ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ராகு தசை. ராகு தசையில் என்னென்ன பரிகாரம்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ராகு புக்தி. இந்த ராகு புக்தியில் வந்து புத்து மண்ணை நம்ம எடுத்துன்னு வந்து வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் அஷ்டோத்திரம் சொல்லிகிட்டே இருக்கலாம். துர்க்கைக்கு பூஜை பண்ணலாம். நாகராஜா பூஜையும் பண்ணலாம். கருடப்பத்து சொல்லலாம். அதுக்கப்புறம் சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் நின்றால் மரவடியாம் நீழ்கடல் என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பொட்டாம் என்றும் திருமால் கரவு, இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்லிகிட்டே வரலாம். அதுக்கப்புறமா வந்து குரு புக்தி. குரு புக்தியில் வந்து குழந்தைகளுக்கு வந்து பிரீத்தி பண்ணிகிட்டே இருக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு தேவையானது பென்சில், பேனா, இந்த மாதிரி ஸ்கேலு, இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்து அவங்கள பிரீத்தி பண்ணிகிட்டே வரலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு, குருவுக்கு தட்சிணாமூர்த்திக்கும் அர்ச்சனை பண்ணலாம், குருவுக்கும் நாங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். உளுந்தும் வெல்லமும் தானம் கொடுக்கலாம். சனி புக்தி. இந்த சனி ராகு திசையில் சனி புக்தி. பைரவருக்கு நீங்கள் அபிஷேகம் அர்ச்சனை ஒரு தடவை பண்ணிக்கலாம். எப்போவுமே பைரவர் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பைரவர் சோஸ்திரம் சொல்லிகிட்டே இருக்கலாம். நாய்க்கு பிஸ்கெட் வாங்கி போடலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரலாம். புதன் புக்தி. இந்த புதன் புக்தியில் வந்து ஊத்துக்காடு காளிங்க நர்த்தன பெருமாளை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணலாம். நம்ம விஷ்ணு துளசி வந்து வீட்டில் வளர்க்கலாம். இந்த மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். இது மாதிரியான நம்ம பரிகாரங்களை தொடர்ந்தாப்புல பண்ணிகிட்டே வரலாம். இதுக்கப்புறமா வந்து கேது புக்தி. இந்த கேது புக்தியில் வந்து நாகர் சிலையை வாங்கி உங்களால் வழிபாடு, அதாவது ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ண முடியும்னா பிரதிஷ்டை பண்ணுங்கள். இல்லைன்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற இடத்துல நாகர் சிலையை போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. ராகு கேதுக்கு உண்டான சலதம் போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிடுங்க. இதுக்கப்புறமா வந்து சுக்கிரபுக்தி. இந்த சுக்கிரபுக்தியில் பதிமூணு வயசுக்குள்ளே இருக்கிற இந்த கன்னியா பெண்கள்னு சொல்லுவாள், சின்ன சின்ன பெண் குழந்தைகள், அவங்களுக்கு வந்து இந்த வெத்தலை பாக்கில் தாம்பூலத்தில் வளையல், குங்குமம், சீப்பு, இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வச்சு அவங்களுக்கு அதை தானமாக கொடுத்து அவங்கள வந்து பிரீத்தி பண்ணலாம். முடிஞ்சால் வஸ்திரமும் வாங்கி கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அம்மனுக்கு உண்டான நைவேத்தியங்களை படைச்சிட்டு வரலாம். சக்கரை பொங்கல் அந்த மாதிரி. இதுக்கப்புறம் சூரிய புக்தி. இந்த சூரிய புக்தியில் வந்து கொடுமுடி மகுடேஸ்வரர் ஒரு தடவை தரிசனம் பண்ணலாம். அம்மனை, அதாவது சிகப்பு காளின்னு சொல்லுவாங்க. சிகப்பு சிகப்பு காளிக்கு வந்து தவனம்ன்ற பூ ஒன்று இருக்கும். அதாவது மறு தவனம் இருக்கும். அந்த தவனம் வந்து அம்மனுக்கு சாத்தி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாத்தி வழிபாடு பண்ணலாம். உளுந்து வடை வந்து நீங்கள் வழிபா கொடுத்து வழிபாடு பண்ணலாம். இதுக்கப்புறம் சந்திரபுக்தி. இந்த சந்திரபுக்தியில் வந்து சந்திரமகுடேஸ்வரர்னு இருக்கார். இந்த சந்திரசூடேஸ்வரன் இருக்கார். சந்திரசூடேஸ்வரர் ஒரு தடவை தரிசனம் பண்ணலாம். இந்த சந்திரசூடேஸ்வரர் ஸ்லோகம் சொல்லலாம். கோவிலுக்கு வந்து அரிசி தானம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு பூஜை வழிமுறைகளை பண்ணிகிட்டே வரலாம். ராகு புக் திசையில் செவ்வாய் புக்தி. இந்த செவ்வாய் புக்தியில் வந்து சிமெண்ட் வந்து தானமாக கொடுக்கலாம். நீங்கள் வந்து கொக்கே சுப்பிரமணியா போயிட்டு ஒரு தடவை தரிசனம் பண்ணலாம். போக முடியாதவங்க வீட்லேயே சுப்ர அந்த சுப்பிரம கொக்கே சுப்பிரமணியா நினச்சி நீங்கள் அவருக்கு உண்டான அஷ்டோத்திரம், ஸ்லோகங்கள் இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லிகிட்டே வரலாம். இது மாதிரியான நம்ம வந்து பரிகாரங்களை தொடர்ந்தாப்புல நம்ம பண்ணிகிட்டே வரும்போது அந்த, ஏன்னா ராகு தசையெல்லாம் பெரிய மகாதசை. இந்த மாதிரி மகாதசையில் வரும்போது இப்போ வந்து நம்ம சுக்கிர புக்தின்னு சொல்கிறோம். ராகு தசை சுக்கிர புக்தியில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு முப்பத்தெட்டு நெய் விளக்கு கூட போட்டு இது பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய் புக்திக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க, சுப்பிரமணியன் தரிசனம் பண்ணலாம். இதே துர்கைக்கு போயும் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரியான வழிபாடுகள் நம்ம தொடர்ந்தாப்புல பண்ணிகிட்டே வரும்போது அந்த தசையை வந்து ஏன்னா மகா தசையெல்லாம் கடக்கிறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே வரும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் ஜென்ரேட் ஆகும். அதில் நமக்கு வந்து ஒரு சுகமான சூழ்நிலையாக, நமக்கு அனுகூலமான சூழ்நிலை சாதகமாக உருவாக்கி அந்த தசையை வந்து நம்ம ஈஸியாக கடந்து செல்லலாம். அதுக்குண்டான பரிகாரங்கள் தான் இது.